வான் சேனைக்கு அதிபதியே, புனித மிக்கேல் அதிதூதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி. வான் சேனைக்கு அதிபதியே, புனித மிக்கேல் அதிதூதரே, வல்லமை மிகுந்த காவலரே, எளியோர் வந்தோம் உமை நாடி.
அதிதூதர் மிக்கேல் வலிமை பொருந்தியவர், திருச்சபைக்கு பாதுகாவலர், கிறிஸ்துவ நாடுகளுக்கும் ஒவ்வொரு கிறிஸ்துவருக்கும் பாதுகாவலர். அது மட்டுமின்றி உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆன்மாக்களின் உதவியாளரும் புனித மிக்கேலே. பசாசுகளின் சகல மாய்களிலிருந்தும் நம்மை காப்பவர் தூய மிக்கேல் அதிதூதர். நமது துன்ப வேளையில் தவறாது உதவும் நண்பர், அணுகுவோரை ஆதரிப்பவர், வேண்டுவோரை வாழ வைப்பவர் தூய மிக்கேல் அதிதூதர். அலகையிடம் நாம் அன்றாடம் நடத்தும் போரில் வெற்றி அடைய அவரின் உதவி நமக்கு தேவை. எனவே அவர் மீது பக்தி கொண்டு அவரை வேண்டுவது சிறந்த பக்தி முயற்சியாகும். வாருங்கள், இணைந்து இந்த நவநாளில் நமக்காகவும் நம் மறைக்காகவும் அவரிடம் வேண்டுவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தொடக்க ஜெபம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தூய மிக்கேல் அதிதூதருடைய நவநாள் ஜெபத்தை ஏறெடுக்க உமது திருமுன் வந்திருக்கிறேன். இஜெபத்திலே நான் பராக்கில்லாமல் ஜெபித்து உமது அருளை பெற்றிட எனது சிந்தனைகளையும் மனத்தினையும் நெறிப்படுத்தியருளும். திரு அவையின் இளவரசராம் புனித மிக்கேல் அதிதூதர் வழியாக நாங்கள் ஏறெடுக்கும் மன்றாட்டுக்களை பரிவன்போடு நிறைவேற்றி தருவீராக. ஆமேன். மூன்றாம் நாள் சிந்தனை. அதிதூதர் கண்டிப்பில் பிலேயாமின் மனமாற்றம். இளையோர்களுக்கு பாடம் அதிதூதர் மிக்கேல். இன்றைய வாசகம் எண்ணிக்கை நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரம் 22, இறை வார்த்தைகள் 22 முதல் 35 வரை.
ஆயினும் அவர் போனதை முன்னிட்டு கடவுளின் சினம் மூண்டது. ஆண்டவரின் தூதர் வழியிலே அவருக்கு எதிராக நின்றார். அப்போது அவர் தம் கழுதை மேல் ஏறி தம் பணியாளர் இருவருடன் சென்று கொண்டிருந்தார். ஆண்டவரின் தூதர் கையில் உருவிய வாளுடன் பாதையில் நின்று கொண்டிருப்பதை கழுதை கண்டது. எனவே கழுதை பாதையை விட்டு விலகி வயலுக்குள் சென்றது. பாதைக்கு அது திரும்பும்படி பிலேயாம் கழுதையை அடித்தார். அடுத்து ஆண்டவரின் தூதர் திராட்சை தோட்டங்களிடையே இருபுறமும் சுவர்களுக்குள்ள ஒரு குறுகிய பாதையில் நின்றார். ஆண்டவரின் தூதரை கண்ட கழுதை சுவரில் முட்டி பிலேயாம் காலை சுவரோடு நெருக்கியது. ஆதலால் அதை அவர் மறுபடியும் அடித்தார். பின் ஆண்டவரின் தூதர் முன்னதாகவே சென்று வலப்புறமோ இடப்புறமோ திரும்ப முடியாத ஒரு குறுகிய இடத்தில் நின்றார். ஆண்டவரின் தூதரை கண்ட கழுதை பிலேயாமுக்கு அடியில் படுத்து கொண்டது. பிலேயாம் சினம் கொண்டு தம் கோலால் கழுதையை அடித்தார். உடனே ஆண்டவர் கழுதையின் வாயை திறந்தார். அது அவரிடம், நீர் 3 முறை இவ்வாறு என்னை அடிப்பதற்கு நான் உமக்கு என்ன செய்தேன் என்றது. பிலேயாம் கழுதையிடம், நீதான் என்னை ஏளனம் செய்து கொண்டிருக்கிறாய். என் கையில் ஒரு வாள் மட்டும் இருந்தால் உன்னை இந்நேரம் கொன்றிருப்பேன் என்றார். கழுதை பிலேயாமிடம், நான் உம் கழுதையன்றோ? இன்று வரை உம் வாழ்நாளெல்லாம் என் மீது ஏறி வந்துள்ளீரே, எப்போதாவது நான் இப்படி செய்து பழக்கமுண்டா என்றது. அதற்கு அவர் இல்லை என்றார். ஆண்டவர் பிலேயாமின் கண்களை திறந்தார். கையில் உருவிய வாளுடன் ஆண்டவரின் தூதர் பாதையில் நின்று கொண்டிருப்பதை அவர் கண்டார். தலை வணங்கி முகம் குப்புற விழுந்தார். ஆண்டவரின் தூதர் அவரிடம் கூறியது, ஏன் 3 முறை இவ்வாறு கழுதையை அடித்தாய்? இதோ நான் உனக்கு எதிராக வந்திருக்கிறேன். ஏனெனில் என் பார்வையில் உன் வழி தவறானது. இந்த கழுதை என்னை கண்டு இந்த 3 முறையும் என் முன்னின்று திரும்பி விலகியது. அது என் முன்னின்று திரும்பி விலகாதிருந்தால் உறுதியாக இப்போதே உன்னை நான் கொன்று அதை வாழ விட்டிருப்பேன். பிலேயாம் ஆண்டவரின் தூதரிடம், நான் பாவம் செய்துவிட்டேன். நீர் பாதையிலே எனக்கு எதிராக நின்றதை நான் அறிந்து கொள்ளவில்லை. எனவே இப்போதும் இது உம் பார்வையில் தீயதாக இருப்பின் நான் திரும்பி போய்விடுகிறேன் என்றார்.
ஆண்டவரின் தூதர் பிலேயாமிடம், இந்த ஆள்களுடன் நீ போ, ஆயினும் நான் சொல்லும் வார்த்தையை மட்டுமே நீ பேச வேண்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நவநாள் ஜெபம். வானுலக சேனை தளங்களின் அதிபதியே, சதா ஜீவ அருவிகளில் மகிமை பிரதாபம் நிறைந்த சம்மனசானவரே, அவர்களிலும் உத்தமமானவரே, உன்னத கடவுளின் மந்திர ஆலோசனை நிற்பன பெட்டகமே, தேவ கட்டளைப்படியே பரலோக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரம் உள்ள வானவரே, தேவநீதி சிம்மாசனத்தண்டையில் எங்கள் ஆத்துமாக்களை சேர்ப்பிக்கும் தூதாதி தூதரே, மரண அவஸ்தைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய தீவிரத்தோடி வரும் உபகாரியே, மரித்தவர்களின் ஆத்துமாக்களை அழைத்து கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சந்நிதியில் சேர்ப்பிக்கும் காவலரே, பலவீனனும் நிர்பாக்கியனுமாகிய அடியேனை கிருபாகடாட்சமாய் பார்த்து என் ஜீவிய காலம் முற்றிலும் விசேஷமாய் மரண தருவாயிலும் எனக்கு உமது தயை நேச உதவி புரிந்தருள வேண்டுமென்று மன்றாடுகிறேன். ஆமேன். இறுதி ஜெபம். அதிதூதரான புனித மிக்கேலே, எங்கள் போராட்டத்தில் எங்களை காத்தருளும். பிசாசின் வஞ்சக தந்திரங்களில் எங்களுக்கு துணையாயிரும். தாழ்மையான எங்கள் மன்றாட்டை கேட்டு சர்வேஸ்வரன் பசாசை கண்டிப்பாராக. மோட்ச சேனையின் தலைவரே, ஆத்மங்களை கெடுக்க இவ்வுலகில் சுற்றித் திரியும் பசாசையும் மற்ற கெட்ட அரூபிகளையும் தேவ பலத்தால் நரகத்தில் தள்ளுவீராக. ஆமேன். புனித மிக்கேல் அதிதூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
ஆமேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.